வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு செவ்வாயினுடைய பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் வருகின்ற டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி தன்னுடைய ஆட்சி வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். தனுர் ராசியில செவ்வாய் பகவான் பதினாறாம் தேதி ஜனவரி மாசம் வரைக்கும் அங்க இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் அந்த இடத்துல இருக்கிறார். இது சிம்ம ராசி என்பவர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பெயர்ச்சியாகி போறார். ஐந்தாம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல அந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறது இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். அதே சமயம் இந்த செவ்வாய் தன்னுடைய ஐந்தாம் வீட்டிலிருந்து நான்காம் பார்வையாக அந்த சனி பகவானை, உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவானை பார்வையிடுகிறார். எப்படி ஒரு நல்ல ஸ்தானத்துல இருந்து ஒரு கிரகம் கெட்ட இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவானை பார்வையிடுகிறார். அடுத்து அந்த ஐந்தாம் இடத்துல இருந்து சமசப்தம பார்வையாக உங்களுடைய பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவானையும் பார்வையிடுகிறார். இதனால இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு குரு மங்கள யோகமும் அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி சேர்க்கையும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த காலகட்டம் நிறைய ஒரு விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றங்கள் வரும். அதே சமயத்துல பிரச்சனைகளும் வரும். ஏன்னா செவ்வாயின்றது பாவ கிரகம், உங்களுடைய புத்திரஸ்தானத்திலையும் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் இருக்கிறாரு. அவர் அப்படியே உங்களுடைய அஷ்டம சனியும் பார்க்கறதுனால எந்த கிரகங்கள் இந்த இடத்துல ஆஹ் வெற்றியை நிலைநாட்ட போகுது அப்படின்றதுதான் நம்ம பார்க்கணும். இரண்டு கிரகங்கள் இருக்கலாம், ஒரே கட்டத்துல இரண்டு கிரகங்கள் இருக்கலாம், இல்ல பார்வையின் மூலமாக இரண்டு கிரகங்கள் சேர்க்கை பெறலாம். ஆனாலும் அந்த கிரகங்கள்ல எந்த கிரகங்கள் வலிமை வாய்ந்து இருக்குதோ அந்த கிரகத்தினுடைய அந்த கிரகத்தினுடைய ஒரு ஆளுமை தான் அந்த நபருக்கு போய் சேரும். அத மாதிரி தான் இப்போ செவ்வாயினுடைய பார்வை சனியின் மீதும் விழுது, அடுத்து குருவின் மீதும் விழறதுனால எந்த கிரகங்கள் முழுமையாக வலிமையோடு செயல்பட போகுது அப்படின்றது தான் பார்க்க போறோம். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஆஹ் ஒவ்வொரு இடத்துலையும் அதிகப்படியான ஒரு ஏமாற்றங்களை பெற்று பெற்று பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றியை தொடக்கூடியவர்கள். நிறைய பேர்கிட்ட ஏமாந்துருப்பாங்க. ஆனாலும் அந்த வலியும் வேதனையும் மனசுல அப்படியே வைரம் பாஞ்ச மரம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு ஒரு இடிதாங்கியாக இருந்து தன்னைத்தானே மன வலிமை பெரு பெற்றுக்கொள்பவர்களாக இருப்பாங்க. அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தியாகி வெளிவரக்கூடிய ஒரு நபர்கள் தான் இந்த சிம்ம ராசி என்பர்கள். எத்தனை பேர்னாலும் என்னை ஏமாத்துங்கடா, நான் உங்க முன்னாடி வந்து இப்படிதான் நிற்பேன் அப்படின்னு அந்த ரஜினிகாந்த் படத்துல சொல்ற மாதிரி நான் கோட்டு போ சட்டை போடக்கூடாதுன்னா அதுதான் போடுவேன் அப்படின்ற மாதிரியாக அதை தான் செய்யக்கூடிய ஒரு வலிமை வாய்ந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். இவர்களுக்கு அஷ்டம சனி அப்படின்ற ஒரு இடத்துல இவர்கள் மன ரீதியாக தான் பாதிக்கப்பட்டிருக்காங்களே ஒழிய இவர்களினுடைய தொழில் ரீதியாக பாதிக்கப்படலை, இவர்களினுடைய வேலை ரீதியாக பாதிக்கப்படலை. நம்மளுக்கு அஷ்டம சனி வந்துருச்சு, அதனால நம்மளுக்கு வேலை பிரச்சனை வருது போல இருக்கு, நம்மளுடைய தொழில பிரச்சனை வருது போல இருக்கு, நம்மளுடைய வேலையில அதாவது குடும்பம் சார்ந்து ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு அந்த மன ரீதியாக தான் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க இந்த சிம்ம ராசி என்பர்கள். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லிருந்து எளிதாக வெளியில வரக்கூடிய ஒரு தருணத்தை தான் தருணத்தை தான் இந்த செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து செல்ல செய்ய போறார். இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, நான் முதல்லயே சொன்ன மாதிரி எந்த கிரகங்கள் வலிமை வாய்ந்த கிரகங்களாக செயல்பட போகுது அப்படின்றதுதான் இங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த மூன்று கிரகங்கள், அதாவது செவ்வாய் குரு, அடுத்து செவ்வாய் சனி, இந்த மூன்று கிரகங்கள் இணையக்கூடிய இந்த இடத்துல இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் வலு பெறுகிறார். எதனால வளப்பு வலு பெறுகிறார்? அந்த குருவினுடைய பார்வை பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு குரு, அதை தான் நம்ம இங்க கவனமா பார்க்கணும். அப்படி இருக்கும்போது அந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு செவ்வாயை பார்க்கறதுனால அந்த மன குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள்லிருந்து இவர்கள் வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். இவர்கள் இது நாள் வரைக்கும் குழப்பமாக இருந்திருக்கலாம். தன்னுடைய தொழில்ல நிறைய நஷ்டங்கள் ஏற்பட்டுடுச்சே, நம்மளை எல்லாருமே அவமானப்படுத்தி பேசுவாங்களே, நம்ம இந்த இது நாள் வரைக்கும் செய்த அந்த ஒரு தொழிலாகப்பட்டது மிகப்பெரிய நெருக்கடியை சந்திச்சிருச்சே, யார் யார்கிட்டலாம் நம்ம தலை குனிந்து நிற்க முடியாது அப்படின்னு நிற்க கூடாதுன்னு நினைச்சோமோ அந்த இடத்துல நம்ம தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருமோ அப்படின்னு நினைத்து பாதிக்கப்பட்ட சிம்மராசி அன்பர்கள் எல்லோருக்குமே இந்த sevvai peyarchi அதிலிருந்தெல்லாம் ஒரு நிவாரணத்தையும் அதிலிருந்து ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கையையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் வேலை இழந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியத்தோட இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். வேலை தானே போச்சு, உயிர் போகலையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த வேலை இழப்புகளை கூட ரொம்ப சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் இதே சிம்மராசி என்பவர்கள் கடந்த ஒரு மூன்று மாதத்திற்கு முன்னாடி வேலை இழக்கும் போது அவர்களினுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்ன்றது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப பயந்து போய் தன்னுடைய வாழ்க்கையே போச்சு, தன்னுடைய எல்லாமே போச்சு அப்படின்னு நினைச்சு இருந்த நபர்கள் இப்போ இருக்கக்கூடிய அந்த வேலை இழப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்வசாதாரணமா, இந்த வேலை இல்லைன்னா ஊர்ல ஆயிரம் வேலை இருக்கு, இல்லை என்னால சுய தொழில் கூட செய்ய முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த sevvai peyarchi இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு முழுமையான மனோபலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி என்பவர்கள் திருமண உறவுகள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமண உறவுகள்ல சண்டை சச்சரவுகள் அதிகமாக தான் இருக்கு, இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்களுடைய ராசியிலையும் கேது பகவான் இருக்கிறாரு. அதே சமயத்துல உங்களுடைய கலத்திராதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால திருமண உறவுகள் ரீதியான நிறைய பிரச்சனைகள், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தை பிறந்து அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிற வயசுல கூட எனக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கக்கூடிய தம்பதிகள் நிறைய பேர் இந்த சிம்மராசி என்பர்கள் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் அந்த பிரிவு அப்படின்ற ஒரு முக்கியமான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா இது நாள் வரைக்கும் நம்ம எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணி போயாச்சு, இன்னுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில இல்லை. என் குழந்தைகளை நான் பார்த்துப்பேன் அப்படின்னு அந்த குழந்தைகளை ஆதாரமாக வைத்து பிரியக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால விவாகரத்து வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா விவாகரத்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். இல்லை நாங்க சேர்ந்து வாழணும் விருப்பப்படுறோம், எங்க குழந்தைகளுக்காக விருப்பப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா இந்த காலகட்டத்துல போய் நீங்க அந்த அதற்குண்டான சில விஷயங்களை உட்காந்து பேசுங்க. இரண்டு பேருமா சேர்ந்து உட்காந்து பேசுனீங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுக்காக மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு தருணத்தை இந்த சிம்மராசி என்பர்கள் பெற போறாங்க. இந்த சிம்மராசி என்பர்கள் நீங்க உங்களுடைய வேலை ரீதியாக வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்றவங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல அனுமன் துணை அப்படின்னு போடுங்க. அனுமனை எந்த அளவுக்கு ஹனுமானை பிரார்த்தனை பண்றீங்களோ அந்த அளவுக்கு அவர் உங்களுக்கு ஒரு பக்க பலமாக இருந்து, சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சிம்மராசி என்பர்கள் ஆஹ் அந்த சனிக்கிழமை ஆனா அனுமானுக்கு விரதம் இருப்பாங்க. இது இந்த சிம்மராசி என்பர்கள் கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஏன்னா இவர்கள் வந்து அந்த அந்த ஹனுமானை நிறைய பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவர்களுக்காக அவருக்காக நிறைய ஒரு வேண்டுதல் வச்சுக்கிறது, வடமாலை அடிக்கடி சாத்துறது, இந்த மாதிரியாகலாம் அந்த ஹனுமனோட ரொம்ப ஒன்றி செயல்படக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள். நீங்க வழிபட்ட அந்த ஹனுமன் தான் இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு துணையாக இருக்க போறார். அதனால வெளிநாட்டுல பிரச்சனையில இருக்கக்கூடியவர்களும் உள்நாட்டுல உங்களுடைய தொழில் ரீதியான சில பிரச்சனைகள்ல இருக்கக்கூடியவர்களும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல அந்த ஹனுமன் துணைன்னு போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதிலிருந்தெல்லாம் நல்ல ஒரு நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்க இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு உங்களுக்கு அந்த வேலை ரீதியான சில தொந்தரவுகள் முழுமையாக நீங்கக்கூடிய ஒரு நேரம். பார்ட் டைம் ஜாப் எல்லாமே பெர்மனண்ட் ஆகிறதுக்கும், ஸ்பான்சர்ஷிப் இல்லாம திண்டாடுறவங்க ஸ்பான்சர்ஷிப்ல உங்களுக்கு நிறைய ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கிறதுக்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். முக்கியமா நம்ம இந்த சிம்மராசி என்பர்கள் யார் யாரெல்லாம் விளையாட்டு துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு போட்டி களத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப துணிவோட செயல்படுவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்கும். நீங்க போற இடம்லாம் உங்களுக்கு வெற்றிகள் பின்னாடியே வருவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த ஹனுமன் வழிபாடு இந்த சிம்ம ராசி என்பர்கள் எப்போ வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எப்போதும் வழிபாடு பண்ற மாதிரி சனிக்கிழமை பண்ணுங்க, இல்ல உங்களுடைய புதன்கிழமை பண்ணுங்க. இந்த புதன்கிழமை பண்ணிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க அனுபவிக்கலாம். ஏதோ ஒரு உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள் நடக்கணும், சொத்து சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஹனுமனுக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபாடு பண்ணுங்க. அது சனிக்கிழமை பண்ணுங்க. வெற்றிலை மாலை சாத்துறவங்க சனிக்கிழமை பிரார்த்தனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.